வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் சிறப்பானது. இறைவன் எப்பொழுதும் உங்கள் துணை நிற்பார். நேர்மைக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராடும் குணமுள்ள சுக்கிரனை ராசிநாதனாகவும், சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களையும் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் பனிரெண்டில் கேது, ஐந்தில் சனி, ஆறில் ராகு, ஏழில் செவ்வாய், எட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு அமர்ந்திருக்கிறார்கள். ஒன்பது ஆறு மற்றும் இருபது ஆறில் புதன் இடப்பெயர்ச்சியாகிறார். பனிரெண்டு ஆறில் சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்களுக்கு என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய கிரக அமர்வுகள் சாதகமான நிலையில் இல்லை என்பதால் மிக கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதம் இது. கடவுள் வழிபாடு, தியானம், யோகா போன்றவற்றில் நிம்மதியும் ஆரோக்கியமும் தரும். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள், மன அழுத்தம், மூத்தவர்களின் மோதல் போக்கு போன்றவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் விரும்பத்தகாத நிகழ்வுகள் மாறும். தன்னம்பிக்கையுடன் கடவுள் பக்தியுடனும் இவற்றை எளிதில் கடந்து விடுவீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரை அதிக செலவுகள் ஏற்படும். சிலர் கடன் வாங்க நேரிடலாம். குடும்பத்தினருக்காக மருத்துவ செலவுகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்கள் மூலமாக வருவாய் வரும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க முயற்சிக்கலாம். வேலையில் சராசரியான நிலையே காணலாம். சக தொழிலாளிகள் மேல் ஆதிக்கம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்தில் இரண்டாம் பகுதியில் உங்கள் திறன் மேம்படும். உங்கள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். உங்கள் வழிகாட்டிகள் உங்களுக்கு உதவுவார்கள். தொழிலில் புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. கூட்டு தொழில் தங்கள் ஆதிக்கத்தை இழக்க நேரிடும். வியாபார ரீதியாக பயணங்கள் ஏற்படும். நேர்மையாக செயல்படுவீர்கள். பெண்களிடம் சற்று விலகியே இருப்பது நல்லது. தொழில் செய்யும் இடத்தில் சங்கடங்களை சந்திக்கலாம். இறக்குமதி ஏற்றுமதி வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் மாறுதல்கள் ஏற்படும்.
ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதன் எட்டில் பலவீனமாக நிற்பதால் மன அழுத்தம், ஒவ்வாமை போன்றவை ஏற்படலாம். சிறிய விபத்துகள் கூட ஏற்படலாம். பதிமூணு ஆறுக்கு பிறகு இந்த நிலை மாறும். மாணவர்களுக்கு சற்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவீர்கள். எட்டில் குவிந்திருக்கும் கிரகங்கள் பலவீனமாக உணர்வீர்கள். இடமாற்றம், கல்வியில் மாற்றங்களை சந்திக்கலாம். தம்பதியினரிடையே மிதமான சந்தோஷம் உண்டு. துணையுடன் உறவை புரிதல்களுடன் அணுகினால் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாம். வாழ்க்கை துணையின் உடல்நிலை பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. தம்பதியினரிடையே ஒற்றுமையாக செயல்பாடுகள் மூலமாக நிதிநிலை மற்றும் குடும்ப வாழ்க்கை இவற்றை மேம்படுத்திக் கொள்ள முடியும். கலைஞர்கள் தங்கள் நிலையை முன்னேற்றிக் கொள்ள அதிக உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற சில சங்கடங்களை சந்திக்கலாம். அரசியல்வாதிகள் இந்த மாதம் சற்று ஒதுங்கி இருந்து செயல்படுவது நல்லது. இனி நட்சத்திர பலன்களை காணலாம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் வருவாய் எப்பொழுதும் போல் இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். சிறிய விபத்துக்கள் ஏற்படலாம். ஜீவன தொழில்களில் மந்த நிலை நீடிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரம் மாதத்தின் பிற்பகுதியில் நன்மைகள் மேலோங்கும். மன அழுத்தம் குறைந்து நிம்மதி பெறுவீர்கள். தொழில் மந்த நிலை மாறி மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகள் கல்விக்காக அதிகம் செலவிட வேண்டியிருக்கும். மாதத்தில் இரண்டாம் பாதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஜீவன தொழிலில் மந்த நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதம் வேலுண்டு வினையில்லை என்பது போல் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.